Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருந்தோம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்துருச்சு, பேசிடலாங்களா? ஸோ அதுதாங்க, இப்போ நம்மளுடைய டேரக்டர் வந்து போஸ்ட் பண்ணிட்டாரு. அந்த நேம் பிளேட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மகாநதி அப்படின்னு போட்டு கீழே ஹேஷ்டேக் மகாநதி போட்டார். அந்த நேம் பிளேட் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஒன்று இருக்குதுங்க, அதையும் பார்த்து நோட் பண்ணிங்க. பட் அந்த நேம் பிளேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சும், ஆக்சுவலாக அது வந்து அந்த கொடைக்கானலில் வந்து அந்த போட்டிருக்கும், அந்த டேக் போட்டு தொங்க விட்டுருப்பாங்க. ஆக்சுவலாக ஹோம் நெஸ்ட் அந்த மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதோடைய பலகையை வந்து உடஞ்சிருக்கு. ஸோ அந்தளவுக்கு கலவரம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. ஸோ இது வெறும் பாதிப்பு வந்து அந்த பலகைக்கு மட்டும்தானா, இல்லை வீட்டுக்குமா, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய ஆளுக்குமா அப்படின்றது பொறுத்து பார்ப்போம். ஏன்னா because வரக்கூடிய டீட்டெயில்ஸை பொறுத்து நம்ம அதை மேட்ச் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சம்பவம் இருக்குது, நம்ம தெளிவாக சொல்லிட்டோம் நம்ம சேனலில். பட் பார்ப்போம் எந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குன்றதை அதை நம்ம கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்ல முடியாது இல்லையா? Because நம்ம அக்யூரேட்டாக சொல்லிட்டோம்னா அவங்க எதுக்கு ரைட்ரு, ஓகேங்களா? ஸோ அதுதான் அந்த பேஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். நம்ம ஒரு கணிச்சு வேணால் யூகிச்சு வேணால் சொல்லலாம் இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம கன்ஃபர்மேஷன் வந்தால் மட்டும்தான் நம்ம அதை கரெக்டாக சொல்ல முடியும் என்னன்றது. ஆஸ் ஆஃப் நோ இதுதான், நீங்கள் யாரும் பதற வேணாம். பட் அது சீன்ஸ் மேக்கிங் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அதுதான். அப்புறம் வந்து நம்ம சென்னையில் வந்து ஷூட் வந்து கங்காவுக்கு போயிட்டு இருந்தால் தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அடுத்து நம்மளுடைய யமுனாக்கும் வந்து ஷூட் வந்து போயிருக்கு. அவங்க மார்னிங் வந்து ஆக்சுவலாக ஒரு ஜுவல்லரி ஷாப் ஷூட் முடிச்சுட்டு அகெயின் வந்து நம்மளுடைய ஷூட்டுக்கு வந்திருக்கிறாங்க, மகாநதி ஷூட்டுக்கு. ஸோ இந்த கெட்டப் தான், இந்த ஹேர்ஸ்டைல் ஓகேவா அப்படின்னு போட்டு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு சென்னையில் வந்து ரோல் போயிருக்கு, கங்காவுக்கும் போயிருக்கு, யமுனாக்கும் போயிருக்கு. ஸோ அப்போ கண்டிப்பாக அங்கே என்னவோ நடந்திருக்கு. ஸோ அந்தருடைய ரோலும் வந்து சென்னையில் வந்து ஹாட்டாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ ரெண்டு பிடிஎஸ் கிடச்சனால நம்ம தெளிவாக ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோம், சென்னையிலும் ஷூட் இருக்குது. பட் வைண்ட் அப் பண்ணிட்டாங்களா கொடைக்கானலில் அப்படின்னு இந்த ஒரு எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் வரல. பட் ஷூட் முடிஞ்சனால தான் இங்கே சென்னையில் எடுக்கிறாங்க. சென்னையில் ஒரு டீம் இருக்குது, அங்கேயும் வந்து ஷூட் போயிட்டுருக்கு. கொடைக்கானலில் வைண்ட் அப் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த கொடைக்கானல் செட்டை வந்து சென்னையிலையும் போட்டு எடுக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளுடைய இன்னும் ஃபர்தர் கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணுறேன். வந்தேன்னா நெக்ஸ்ட் நியூஸை வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன், சரிங்களா? அஸ் ஆஃப் இதுதான் கரண்ட் அப்டேட்டு. நம்ம Metro Story சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.